ஆசிரியர் பர்வீன் எப்படி தெரியுமா, அவங்க சொல்கிற எடுத்துக்காட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கை தட்டணும், அந்த அளவு தான் சொல்லுவாங்க. என்று ஓஷோ என்ன சொன்னார் தெரியுமா? நமக்கு தெரியாது, ஏன்னா நம்ம படிக்கலை. நீ என்ன சொன்னாலும் சொல்லுமா அப்படின்னு. திடீர்னு அன்னை தெரசா, சுவாமி விவேகானந்தர், டாக்டர் ஜே அப்துல் கலாம் எல்லாம் கை தட்டுறது. அது மாதிரி இவர் வந்து இன்னைக்கு ஜல்லிக்கட்டு, என்ன ஜல்லிக்கட்டு கேட்டால் சார் ஜல்லிக்கட்டு திட்டமிட்டு போகிறதா? இல்லை, அது திட்டமிட்ட போராட்டம் இல்லை. நம்ம பாஷையில் சொல்லணும்னா அது தானாக சேர்ந்த கூட்டம். எல்லாம் ஒன்றாகி நின்னோங்க, நான் கூட இருந்தாங்க. எல்லாம் ஒன்றாகி நின்னோமா, புது புது மூஞ்சா ஒவ்வொருத்தன் ஃபோனை வாங்கி வாட்ஸ்அப் கிரியேட் பண்ணுறதுக்குள்ளே 2 நாள் ஆயிடுச்சு. வெளியே பார்த்தா போராட்டம்னாங்க. சரி இருந்தது வந்துட்டோம், இன்னும் 2 நாள் இருந்துட்டு போயிடுவோன்னு வந்துட்டோம். இன்றைய இளைஞர்கள் உண்மையிலேயே போராட வேண்டும் என்றால் தமிழகத்தில் எத்தனையோ போராட்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது இளைஞர்களுக்கு. எங்கள் விவசாயிகள் செத்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசின் சில திட்டங்கள் எங்களுக்கு அவமானம் படுகிறது. அதை பற்றி கவலை இல்லை. அது தானாக சேர்ந்த கூட்டம். இவர் அவருக்கு வசதியாக திருப்பிக்கிட்டார். ஹேமா மேடம் பேசுனாங்க, விஜய் மேடம் பேசுனாங்க, பாவம் விடுங்க. என்னுடைய இது நான் திரும்பவும் அடிப்படை சொல்லுகிறேன் சார். நான் வந்து அமெரிக்க வாழ்க்கையை குறை சொல்லவில்லை. நீங்கள் வசதியாக இருக்கிறீர்கள், வாழ்க்கையை வெற்றி அடைந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு வாழ்த்துக்கள், தொடருங்கள், அதெல்லாம் வேற. இப்போ தலைப்பு வெளிநாட்டு வாழ்க்கை நம்மை திசை மாற்றி இருக்கிறதா, திட்டமிட்டு இருக்கிறதா? திட்டமிட்டு இல்லைன்றது தான் என்னோட கருத்து. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நான் சில வெளிநாட்டில் போகும்போது ஒரு நல்ல பழக்கம் ஏதாவது பார்த்தா நான் அதை வந்து நம்ம அதை இப்போ பின்பற்றுவோன்னு நினைப்பேன். இப்போ யூஎஸில் போன வருஷம் வரும்போதெல்லாம் ஒரு மாதம் தங்கி பார்த்தா எனக்கு உண்மையிலேயே இந்த வெள்ளையர்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். யாருன்னே தெரியாதுங்க. காலையில் வெளியில் வந்து நிற்கிறேன், hi morning how are you அப்படின்னா, அடா எல்லாருமே. அது ஒரு நல்ல பழக்கம். மனுஷனுக்கு மனுஷன் பார்த்த உடனே ஒரு குட் மார்னிங் சொல்கிறது. ஊருக்கு போய் என் தெருவில் எல்லாருக்கும் சொன்னேன். எல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்த்தான். மாப்பிள்ளை குளிரில் போயிட்டு வந்து மரம் கழண்டுச்சு அவனுக்கு. இல்லை சார், அந்த வாழ்க்கை வேற, இந்த திசை மாறிடுச்சு, அதான் உண்மை.
சார், பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸு நிற்கிறதுக்கு முன்னாலேயே எங்கள் ஊரில் எந்த பஸ்ஸில் ஏறினாலும் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது இங்கே மாதிரி நீங்கள் எக்ஸிட் எடுத்து எங்கே வேணாலும் நிறுத்த முடியாது. சரி, அவன் போய் நிறுத்துகிற அந்த கேவலமான பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கணும். சரிங்களா? அங்கே இருக்கிற டாய்லெட்டை தான் யூஸ் பண்ணணும். சரியா? கிட்டத்தட்ட ஓடுவோம். உங்களே நிறைய பேர் அது மாதிரி ஓடி இருப்பீங்க. உள்ளே நுழையத்துக்கு முன்னால் குரல் கேட்கும், காசு கொடுத்துட்டு போ முதல்லன்னுவான். நம்ம உள்ளே போயிட்டு அப்படியே போயிட போகிறோன்னு. எப்படா போவேன், திரும்பி வருவோம்ல. இல்லை, காசு கொடுத்துட்டு தான் உள்ளே போகணும். அங்கே கியூ சிஸ்டமே எங்களுக்கு தெரியாதுங்க. எவன் சாமர்த்தியமாக அவன் முன்னால் போயிடுவான். இங்கே அங்கத்துக்கும் அதுக்கும் கியூ நிற்கிது. ஆச்சரியமாக இருக்குது, நல்ல விஷயம். ஆனால் அது அங்கே முடியாது. நான் தமிழ்நாட்டில் போய் பின்னால் வாங்கன்னா, ஏய் முன்னால் போகிறதுக்கு தான் நான் முன்னால் போகிறேன், நீ பின்னால் வாட. வாழ்க்கை திசை மாறியது உண்மைதான் சார். ஹஸ்பண்டுன்றது ஒரு ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு விஷயம் சார். கணவனாக இருக்கிறதுன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். நம்ம எவ்வளோ ஒன்றாலும் வேலைக்கு போய் கஷ்டப்படலாம் சார். அந்த குட்டி குட்டி மகிழ்ச்சி இல்லை சார், டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றது. நான்லாம் என் வீட்டிலலாம் வந்து சாப்பிட்ட தட்டுலேயே கை கழுவுவேன். அது ஒரு ராஜா மாதிரி சுல்தான். நமக்கு நம்ம தானே சுல்தானு. என் வீட்டுக்கு நான் தானேங்க ராஜா. அது ஒரு மகிழ்ச்சிங்க இல்லை, அது ஒரு மகிழ்ச்சி. இங்கே அப்படி இல்லைங்க. ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், அமெரிக்காவில் இருக்கிற ஆம்பளைங்க எல்லாரும் எங்கள் பிக் பாஸில் வந்திருந்தீங்கன்னா எல்லாமே ஜெயிச்சிருப்பீங்க. ஆமாம், ஏன்னா நம்மளே பெருக்கணும், நம்மளே டாய்லெட் கழுவணும், நம்மளே மாப்படிக்கணும், எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணும். என் ஒய்ஃபே சொன்னான், நீங்கள் கூட விஜய் டிவியில் பேசினுக்கிறீங்களே, எல்லாரையும் தெரியுது, போய் பிக் பாஸில் போய் கலந்துக்கோங்கன்னா, நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னா. அவளுக்கு அது இல்லை, ஜெயிப்போன்னு சொல்லி நம்மளை உள்ளே போகிறதுக்கு மோட்டிவேட் பண்ணுறான். அவளுக்கு என்னென்னா, அது உள்ளே போனால் 100 நாளா நான் வீட்டில் ஒரு வேலை செய்யறது இல்லைங்க. அதனால அவளுக்கு என்னென்னா, இவன் உள்ளே போய் பெருக்கி மாபடித்து சாவட்டும், நம்ம சௌகரியமாக சோஃபாவில் உட்காந்து அதை வேடிக்கை பார்க்கலான்னு நினச்சான். ஆனால் ஒன்று 3 நாள் தான் அதை பார்த்தோன்னே பதறிட்டான். என்னென்ன நல்ல காலங்க நீங்கள் போகல அப்படின்னா. ஏன்ன அங்கே என்னங்க ஆம்பளை பொம்பளை அப்பப்போ கட்டி பிடிச்சிக்கிறாங்கன்னா. எனக்கு அப்போ தான் தோணுச்சு போயிருக்கலாமோன்னு.
இல்லை இல்லை, தப்பாக நினைக்காதீங்க, நம்ம யாரையும் பண்ண போகிறதில்ல. ஆனால் அவங்களே பண்ணால் ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன இருந்தாலும் எஃபெக்ட் ஒன்று தானே. இல்லை இல்லை, என்ன இருந்தாலும் எஃபெக்ட் ஒன்று தானே, அதனால. ஆனால் இங்கே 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 ஆமாங்க, செவ்வாய்க்கிழமையான அன்றைக்கி ஒரு வீட்டில் தங்கி நிற்கிற காலையில் டென்ஷன் ஆகிறாரு. என்னென்ன இல்லை இல்லை குப்பையில் எடுத்து வெளில வைக்கணும். அதனால நீங்களே வைப்பீங்க என்ன? செவ்வாய்க்கிழமை இல்லை வியாழக்கிழமை நான் தான் வைப்பேன்னாரு. டேய் நீ தான் வைக்கிற, அதில் என்ன வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை? எல்லா வேலையும் ஆண்கள் செய்கிறார்கள். அந்த கணவன்ற அந்த அந்த ஒரு கம்பீரம் போகுது, வாழ்க்கையிலே திசை மாறுகிறது. உண்மையில தான் சார். உறவுகளை எத்தனை இழக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு நிஜம். அமெரிக்காவில் இருந்து ஒருத்தன் சம்பாதிக்கிறானே, சொந்தக்காரன்லாம் கருவாக இருக்கான் சார். ஒருத்தனாவது நம்ம உறவுக்காரன் நல்லா இருக்கானானா அங்கே இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் படுற கஷ்டம் உங்களுக்கு தாங்க தெரியும். நீங்கள் ஒரு பெருமைக்காக கஷ்டத்தை வெளியில் சொல்கிறது இல்லை. நம்ம I am okay in US, okay. ஒரு 17 இயர்ஸாக இருக்கேன், சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு. எங்கள் குழந்தைங்க இங்கிலீஷ் ஸ்கூல். இது பெருமையாக சொல்கிறோம். நம்ம செய்கிற ஒரு தப்பு, நம்ம படுற கஷ்டத்தை நம்ம உறவுக்காரங்கிட்ட யார்கிட்டையும் சொல்கிறது இல்லை. அதனால் அவன் என்ன நினச்சிக்கிறான், நம்ம இங்கே அமெரிக்காவில் எந்த மரம் ஆட்டினாலும் டாலர் கொட்டுதுன்னு நினச்சின்னுக்கிறான். ஒவ்வொரு அவருக்கும் நம்ம வேலை செய்கிற கஷ்டம் அவனுக்கு தெரியாது. உறவுகளை இழந்திருக்கிறோம், உறவுகளை இழந்திருக்கிறோம். இங்கே என்னங்க கடன் வாழ்க்கை தானே உண்மையிலேயே? இல்லை, அந்த பயம் ஒரு ஓரத்தில் ஓடிக்கினே இருக்கும் சார், ஓடிக்கினே இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நம்ம திசை எவ்வளோ மாறுது. அங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. இந்திய வாழ்க்கை அப்படி இல்லை. இங்கே ஒரு வீடு வாங்குகிறோம், வீடு வாங்கிட்டு ஒய்ஃப் வேலைக்கு போக முடியாத பட்சத்தில் முடிஞ்சு போச்சு. நான் ஒரு சார் என் கனவு சார் இங்கே வந்து தான் கை குடிச்சு நான் என்ன BMW வாங்கியிருக்கேன். ஓ கார் உங்கள் தானா? எந்த மாதிரி அப்படின்னு. என்னண்ணா இன்னும் டியூ முடியலண்ணா. அப்போ வீடு பேஸ்மெண்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மீதியெல்லாம் முடிஞ்சிச்சு, பேஸ்மெண்ட் தான் ரெடி பண்ணின்னு இருக்கிறேன். இன்னும் பேஸ்மெண்ட் இல்லைண்ணா, ஒரு லைட்டாக பார் வச்சு கேட்கவே எனக்கு பொறாமையாக இருந்தது. அப்புறம் அப்படின்னா வீடு உங்கள் தானே எந்த மாதிரி. அப்போது கிட்டத்தட்ட வாழ்க்கையே வாழ்க்கை மாதிரி தான். அதான் உண்மை சார். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் ஊரில் இருக்கும்போது சொந்தக்காரன் வந்தான் வச்சிங்களேன், மூஞ்சி அப்படி லைட்டாக காமிச்சா கூட போதும், உடனே கிளம்பிடுவோம், பஸ் இருக்கும். இங்கே சொந்தக்காரனுங்க வந்து உயிரெடுப்பானுங்க பாருங்கள், உங்களுக்கு தான் தெரியும் அந்த அவஸ்தை. விசா இருக்குதுன்னு வந்துட்டுங்க, கொலம்பஸ்ன்னா அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு. நம்ம சொந்தக்காரன் தெளிவாக மேப்போட வருவான், கூகுள் மேப்போட. மாப்பிள்ள இங்கேருந்து 2 ஹவர் பை டிரைவ் ஆமே நியூயார்க்குன்னுவான்.
சரி, அவசரப்படுறானேன்னு கூட்டின்னு போயிட்டோம்னா சுதந்திர தேவி சிலையை பார்க்கணுன்னுவான். எதுக்கு? ஊரில் எவ்வளோ பார்த்துக்கிற? ஒன்றும் இல்லை, இங்கே வந்தால் பார்க்கணும் அவனுக்கு. அந்த சுதந்திர தேவி கிட்ட போனால் அது மேலே போக முடியாதான்னுவான். அவனுக்கு தெரியாது அதுக்கே $50ன்னு. மேலே போக முடியாது. ஆமாம், இந்த ரெட்டை கோபுரம் உழுந்து அதில் ஒரு மாடி கட்டியிருக்காங்க, 102 மாடியாக விசாரிச்சுன்னு வந்திருக்கான் சார். அது மேலே போய் பார்த்தா நியூயார்க்கே தெரியுமா? தெரிஞ்சு என்னடா பண்ண போகிற? தெரிஞ்சு என்ன பண்ண போகிற? நீ பழைய வண்ணாரப்பேட்டையிலேருந்து வந்துக்கிற, நான் திருப்பி அதே பழைய வண்ணாரப்பேட்டைக்கு போக போகிறேன். அங்கே உனக்கு பஸ்ஸே கிடையாது. தெரிஞ்சு என்ன பண்ண போகிற? சார் 102 மாடி ஏறுறதுக்கு $40ன்னு நமக்கு தெரியும். அப்புறம் அங்கே நியூயார்க்லேருந்து சொல்கிறான் சார், இந்த டாலஸில் கென்னடி சுட்ட இடம் பார்க்கணுன்னா. ஏன் பார்த்து என்ன பண்ண போகிற? காந்தியை சுட்டாங்களா அந்த இடம் பார்த்தியா நீ? நம்ம அங்கே விட்டு விட்டு நிறைய பேரை சுட்டுன்னுக்குறோம். காந்தியாச்சு, இந்திராச்சு, ராஜீவ்காந்தி, எல்லாரும் எல்லா இடம் பார்த்தியா நீ? இங்கே வந்து உயிர் எடுத்துருவான் சார். அதே மாதிரி உறவுகளை பார்க்க இந்தியாவிற்கு நாம் போகின்ற பொழுது நம் வாழ்க்கை என்ன வாழ்க்கை வாழறோன்னு ஆகிடும். நம்ம எட்டு போன பொருள் அவனுக்கு பிடிக்காது, எட்டு போலனா திட்டுவான், என்ன இதுதானானுவான், 3 வருஷம் கழிச்சு வரிய ஒன்றும் இல்லையானோ. ஒன்று, நான் ஒரே ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்கிறேன். நாம் இப்போ எல்லாருமே அமெரிக்க வாழ்க்கையை மட்டுமே பேசி கொண்டிருக்கிறோம். இது நான் உங்களுக்காக நம்ம முன்னால் பேசுனது. உண்மையிலேயே வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி போயிருக்கிறது. 100க்கு 90% அரபு நாடுகளிலே வேலை செய்கிற என்னுடைய சகோதரர்கள் வாழ்க்கை முழுவதுமாக போய்விட்டது. அதான் உண்மை. ஏன்னா என்ன வேலைக்கு போகிறோமோ அந்த வேலை இல்லை சார். அங்கே என்ன சம்பளத்துக்கு போகிறோமோ அந்த சம்பளம் இல்லை. 6 அவர் அவன் பாலைவனத்தில் வேலை செஞ்சால் காதுலேருந்து ரத்தம் ஊற்றும் அந்த வேலை. ஆனால் ஊருக்கு திரும்ப முடியாது. ஏன்னா அவன் விசாக்கு அங்கே இழந்தது, மனைவி காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் பிறந்த கை குழந்தையை விட்டு வந்து விட்டு 5 வருடங்கள் குழந்தை வளர்வதை வெறும் செல்ஃபோன்லேயே பார்த்து மனசு கஷ்டப்படுறவன் இருக்கிறான். அவனெல்லாம் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் தான். உண்மையிலேயே தாய்நாட்டில் வாழ்கிற வாழ்க்கை தான் திட்டமிட்டு வாழலாம் ஒருவேளை. ஆனால் வெளிநாட்டு வாழ்க்கை என்பது உண்மையிலேயே திசை மாறி போயிருக்கிற வாழ்க்கை என்று சொல்லி இந்த வாய்ப்பை அடங்கிய அனைத்து தமிழ் மன்றங்களுக்கும் அனைத்து என்னுடைய அன்பு சகோதரர் தமிழ்ச்சங்க தலைவர் திரு மோகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.